எனக்கு மறுபிறவியே வேணாம், நான் இந்த பிறவிலேயே படாத பாடுபட்டுட்டேன், எனக்கு எப்படியாவது சாப விமோச்சனம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சென்னை மாடம்பாக்கத்துல Dhenupureeswararன்ற இந்த ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அவர் நீங்க முன்காலத்துல செஞ்ச பாவ வினைகள், கர்மங்களை எல்லாத்தையும் போக்கி முக்தி தரதா வந்து நம்புறாங்க. அதற்கு ஆதாரமா Kabila munivar தன்னோட இடது கையால சிவலிங்கத்தை வச்சு பூஜை செய்து தான் பெற்ற சாபத்தை அடுத்த ஜென்மத்தில் பசுவாக பிறந்து சிவனுக்கு பால் சுரந்து இறந்ததன் மூலமா அந்த பாவ விமோச்சனம் ஆனதும் இந்த கோவில்ல தான். பொதுவாவே நம்மளோட பிறப்புகள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா நம்ம செய்யற பாவ புண்ணியங்களை வச்சுதான். நாம பாவம் செஞ்சா நம்மளுக்கு பிறப்பு இருக்கும், புண்ணியம் செஞ்சா பிறப்பு இருக்காது. இந்த பாவ புண்ணியங்கள் வந்து நம்மளோடது மட்டும் கிடையாது. நம்ம முன்னோர்கள் பாவம் செஞ்சிருந்தாலும் அதை நம்ம சேரும், நம்ம பாவம் செஞ்சா நம்ம குழந்தைங்களை சேரும். அதனால அதை பேஸ் பண்ணியே நமக்கு வந்து பிறப்பு வந்து முடிவு செய்யப்படும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.